வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ யாருக்கானது அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு TET paper 1 paper 2 எழுதுறவங்களா இருந்தால் அவங்க இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் குரூப் 1ல இருந்து குரூப் 4 வரைக்கும் அல்லது குரூப் 8 வரைக்கும் நீங்கள் எந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதா இருந்தாலும் அவங்களும் இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். போலீஸ் எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களாக இருந்தாலும் இந்த வீடியோ வந்து பார்க்கலாங்க. அதே மாதிரி யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரி எழுதக்கூடியவங்க, ஹிஸ்ட்ரி சப்ஜெக்டை வந்து மேஜராக எடுத்து எழுதக்கூடியவங்க இந்த வீடியோ வந்து பார்க்கலாங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இரண்டாவது பாடம் மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி. அந்த பாடத்தில் எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்றத வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அந்த பாடத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி அதுல இருந்து முக்கியமான கொஸ்டின் அப்படின்றது மற்றபடி எல்லாத்தையுமே எல்லா கண்டென்ட்டையும் கவர் பண்ணி வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்ற வியூவில் வந்து நம்ம கொஸ்டின் எடுத்திருக்கோம். சரி, ஓகே, வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க. என்னடா 13வது கொஸ்டின்ல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ட்டு வந்து நினைக்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் வந்து 12 கொஸ்டின் வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோ யாரும் பார்க்கல அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல வந்து அந்த லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்ல போய் அந்த வீடியோவையும் நீங்க வந்து பார்த்துக்கலாங்க. இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாராவது இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி டெட் ஆசிரியர் தகுதி தேர்வு அந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களும் வந்து பார்த்து பயனடையட்டும். வாங்க பார்த்துருவோம். மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி. அதில் முதல் கேள்வி பாருங்க. பரிணாம வளர்ச்சியில் மனித குலத்தின் மூதாதையர் யார்? அதாவது பரிணாம வளர்ச்சியில் மனித குலத்தின் மூதாதையர். கேள்வி வந்து நல்லா புரிஞ்சுக்கிறோம். பரிணாம வளர்ச்சியில் மனித குலத்தின் மூதாதையர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்ட்ரோலோபித்திகஸ். ஆஸ்ட்ரோலோபித்திகஸ் தாங்க மனித குலத்தின் நேரடி முன்னோர் கிடையாது, மூதாதையர். பரிணாம வளர்ச்சியில் மனித குலத்தின் மூதாதையர் அப்படின்னா ஆஸ்ட்ரோலோபித்திகஸ். அதுக்கு அடுத்து பாருங்க, ஹோமோசேப்பியன்ஸ் என்பதன் பொருள் என்ன? ஹோமோசேப்பியன்ஸ் தான் இன்றைய மனிதனுடைய நேரடி முன்னோர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ஹோமோசேப்பியன்ஸ் அந்த என்பதனுடைய பொருள் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா சிந்திக்கும் மனிதன். ஹோமோசேப்பியன்ஸ் அப்படின்னா சிந்திக்கும் மனிதன் அப்படின்னு வந்து பொருளுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மனிதன் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டான். அதான் வந்து ஹோமோசேப்பியன்ஸ் என்பதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சிந்திக்கும் மனிதன். கற்கருவிகளை முதலில் பயன்படுத்திய இனம் எது?
கற்கருவிகளை முதன் முதலில் பயன்படுத்திய இனம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்கு. ஹோமோ ஹெபிலிஸ். ஹோமோ ஹெபிலிஸ் அப்படின்ற இனம் தான் முதன் முதலாக கற்கருவிகளை வந்து பயன்படுத்தியது. அதாவது நெருப்பை கண்டுபிடித்த, அல்லது தீயை அப்படின்னு கொடுத்துருக்கான், தீயை அல்லது நெருப்பை கண்டுபிடித்த மற்றும் பயன்படுத்திய மனித இனம் எது? அப்ப பாருங்க, இந்த மனித இனத்துடைய பரிணாம வளர்ச்சியில இருந்து எப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்க பாருங்க, இப்படியெல்லாம் கூட கேட்கலாம். தீயை கண்டுபிடித்த மற்றும் பயன்படுத்திய மனித இனம் எது அப்படின்னு பார்த்தா அப்படின்னா ஹோமோ எரக்டஸ். ஹோமோ எரக்டஸ் அப்படின்ற மனித இனம் தான் இந்த நெருப்பை, தீயை கண்டுபிடித்து பயன்படுத்திய இனம். அதுக்கடுத்து பாருங்க, குரோமேக்னான் மனிதர்கள் எந்த வகை மனித இனத்தை சேர்ந்தவர்கள்? குரோமேக்னான் அப்படின்றவங்க எந்த வகை மனித இனத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னா ஹோமோசேப்பியன்ஸ். ஹோமோசேப்பியன்ஸ் உடைய மனித இனத்தை சேர்ந்தவர்கள். இப்போ நம்ம ஒன்னைக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணமாக ரொம்ப டைம் ஆகும். இதுக்கு முன்னாடி நிறைய ஒரு சில வீடியோக்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருந்தோம். எங்களுக்கு வந்து நீங்க கொஸ்டின் ஆன்சரா கொடுங்க சார் அப்படின்னு கொஸ்டின் ஆன்சரா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சிலர் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நம்ம போடலாங்க. சரி, ஓகே. மனிதர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றிய ஆய்வு செய்யும் துறை எது? மனிதர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி ஆய்வு செய்யும் துறை எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான சரியான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா மானுடவியல். மானுடவியல் அதான் வந்து மனிதனை பற்றி, மனிதனுடைய வளர்ச்சியை பற்றி ஆராயக்கூடிய இயல். மனித குலத்தின் முதல் இருப்பிடமாக கருதப்படும் கண்டம் எது? மனிதம் தோன்றிய அல்லது மனித குலத்துடைய முதல் இருப்பிடமாக கருதப்படக்கூடிய கண்டம் எது அப்படின்னா ஆப்பிரிக்கா. நியாண்டர்தால் மனிதர்களின் முக்கியமான பண்பு என்ன? இந்த நியாண்டர்தால் மனிதர்களுடைய முக்கியமான பண்பு இது, இந்த பண்புலே முக்கியமான பண்பு என்ன அப்படின்னா இறந்தவர்களை புதைத்தல். நியாண்டர்தால் மனிதர்களுடைய மிக முக்கியமான பண்புனா இறந்தவர்களை புதைத்தல். அதுக்கடுத்து பாருங்க, மனிதனின் நேரடி மூதாதையர்களுக்கும் குரங்கு இனத்திற்கும் உள்ள இடைநிலை வடிவம் எது? மனிதனுடைய நேரடி மூதாதையர் ஹோமோசேப்பியன்ஸ் அவர்களுக்கும் அந்த குரங்கு இனத்திற்கும் இடைப்பட்ட அந்த வடிவம், அந்த மனிதன் எவ்வாறு அழைக்கப்பட்டான்? ஹோமினின்கள். ஹோமினின்கள் அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டான். மனிதர்களின் பரிணாம வளர்ச்சியில் கடைசியாக தோன்றிய இனம் எது? அதுதான் மனிதர்களுடைய நேரடி முன்னோர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, ஹோமோசேப்பியன்ஸ். பாருங்க, ஹோமோசேப்பியன்ஸ், ஹோமோ எரக்டஸ், ஆஸ்ட்ரோலோபித்திகஸ், இதுல இருந்து மட்டுமே எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்றத வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, ஓகே. வரலாற்றிற்கு முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பற்றி படிப்பது எது? வரலாற்றிற்கு முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பற்றி படிக்கக்கூடிய படிப்பு எது? தொல்லியல். வரலாற்றுடைய முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பற்றிய படிப்பு எது அப்படின்னா தொல்லியல்ங்க. தொல்லியல் ஆய்விற்கு முக்கிய ஆதாரமாக விளங்குவது எது? தொல்லியல் ஆய்வுக்கு மிக முக்கியமான ஆதாரமாக விளங்குவது எது? அகழ்வாராய்ச்சி பொருட்கள். தொல்லியல் ஆய்வுக்கு மிக முக்கியமாக விளங்கக்கூடியது எது அப்படின்னா அகழ்வாராய்ச்சி பொருட்கள். பிரான்சில் உள்ள லாஸ்காஸ் குகைகளில் வாழ்ந்ததற்கான தொல்லியல் சான்றுகள் கிடைத்த மனிதர்கள் யார்? அந்த பிரான்ஸ்ல தான் அந்த மக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. பிரான்சில் உள்ள லாஸ்காஸ் குகைகளில் வாழ்ந்ததற்கான தொல்லியல் சான்றுகள் கிடைத்த மனிதர்கள் யார்? குரோமேக்னான்ஸ். குரோமேக்னான்ஸ். அடுத்து பாருங்க, இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் கொண்டிருந்த மனிதர்கள் யார்? இறந்தவர்களை புதைக்கக்கூடிய பழக்கம் கொண்டிருந்த மனிதர்கள் யார் அப்படின்னா குரோமேக்னான்ஸ். இங்க கீழே கொடுக்கப்பட்டதுல யார் அப்படின்னு பார்க்கும்போது குரோமேக்னான்ஸ். அவங்க வந்து இறந்தவர்களை புதைக்கக்கூடிய பழக்கம் வந்து கொண்டு வச்சு இருந்திருக்காங்க. அதுக்கடுத்து மனிதர்கள் மற்றும் அவர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு எது? மனிதர்கள் மற்றும் அவர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு எது அப்படின்னா மானுடவியல், ஆந்த்ரோபாலஜி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மானுடவியல் அதான் மனிதர்கள் மற்றும் அவர்களுடைய பரிணாம வளர்ச்சியை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு. அதுக்கடுத்து பாருங்க, மானுடவியல் ஆய்வாளர்கள் எதை ஆராய்ந்து மனிதனின் கலாச்சார மற்றும் சமூக நிலைகளை பற்றி முழு விளக்கம் பெற முயற்சிக்கின்றனர்? மானுடவியல் ஆய்வாளர்கள் எதை ஆராய்ந்து மனிதனின் கலாச்சார மற்றும் சமூக நிகழ்வுகளை பற்றி முழு விளக்கம் பெற முயற்சிக்கின்றனர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மனித குலத்துடைய வளர்ச்சியையும் நடத்தையையும், சரிங்களா, மனித குலத்தின் வளர்ச்சியையும் நடத்தையும் தான் வைத்து இந்த மானுடவியல் ஆய்வாளர்கள் தான் அந்த ஆராய்ந்து மனிதனுடைய கலாச்சாரம் மற்றும் சமூக நிகழ்வுகளை பற்றி முழு விளக்கம் வந்து பெற முயற்சி செய்யறாங்க. மானுடவியல் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? மானுடவியல் அப்படின்ற சொல் வந்து எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னா கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. இன்னைக்கு ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அந்த சொற்கள் பார்த்தீங்க அப்படின்னா லத்தீனா இருக்கும் அல்லது கிரேக்கமா இருக்கும். ரொம்ப ரேர் தான் ஜெர்மன் மொழி சொல். அப்ப இந்த மானுடவியல் அப்படின்ற சொல் வந்து எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னா கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. தொல்லியல் மற்றும் மானுடவியல் ஆகிய துறைகளின் உதவியால் எதை நாம் அறிவியல் நோக்கில் ஆய்வு செய்கிறோம் அப்படி வந்து கேட்டிருக்காங்க. எதை வந்து அப்படின்னா மனிதர்களுடைய பரிணாம வளர்ச்சியை, மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியை தான் அந்த தொல்லியல் மற்றும் மானுடவியல் ஆகிய துறைகளுடைய உதவியால் வந்து நாம் வந்து அறிவியல் ரீதியாக அறிவியல் நோக்குல வந்து ஆய்வு செய்கிறோம். ஹோமோசேப்பியன்ஸ் மனிதர்கள் முதன் முதலில் தோன்றிய கண்டம் எது? ஹோமோசேப்பியன்ஸ் எங்க அப்படின்னா அது ஆப்பிரிக்கா தாங்க. ஆப்பிரிக்காவில தான் அந்த ஹோமோசேப்பியன்ஸ் வந்து தோன்றிய இடம். நியாண்டர்தால் மனிதர்கள் எந்த பகுதியில் வாழ்ந்தார்கள்? நியாண்டர்தால் மனிதர்கள் வந்து எந்த பகுதியில் வாழ்ந்தார்கள்? அதாவது ஐரோப்பா கண்டம், ஆசியா கண்டம் இரண்டும் சந்திக்கக்கூடிய அந்த பகுதி தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா யூரேசியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஐரோப்பா மற்றும் ஆசியா கண்டத்துல வந்து வாழ்ந்திருக்காங்க. அது இரண்டும் சந்திக்கக்கூடிய அந்த பகுதிகள் அதான் வந்து யூரேசியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. யூரேசியாவில தான் அந்த நியாண்டர்தால் மனிதர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. லாஸ்காஸ் குகைகளில் வாழ்ந்ததற்கான சான்றுகள் கிடைத்த மனிதர்கள். இந்த லாஸ்காஸ் குகைகள்ல வாழ்ந்த மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க. அந்த எந்த மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னா குரோமேக்னான்ஸ். லாஸ்காஸ் குகைகள்ல வாழ்ந்ததற்கான சான்றுகள் கிடைத்த மனிதர்களுடைய இனம் அப்படின்னு பார்க்கும்போது குரோமேக்னான்ஸ். அதுக்கடுத்து பாருங்க, நம்ம டைரக்ட் கொஸ்டினா கொடுத்துருந்தோம். இப்போ ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து இந்த கூற்று காரணம், ஏன்னா இந்த மாதிரி தான் அடிக்கடி வந்து கேட்கறாங்க அப்படின்றதுனால கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் அப்படின்ற வியூல வந்து கொஸ்டின் வந்து கொடுத்துருக்கோம். இப்ப பீக்கிங் மனிதன் கூற்று வந்து பீக்கிங் மனிதன் சீனாவில் வாழ்ந்ததற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. காரணம், பீக்கிங் மனிதன் என்பது ஹோமோ எரக்டஸ் மனிதனுடைய ஒரு வகை அப்படின்னு வந்து கொடுத்துருக்கு. கூற்று வந்து பீக்கிங் மனிதன் சீனாவில் வாழ்ந்ததற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. காரணம் என்ன அப்படின்னா பீக்கிங் மனிதன் என்பது ஹோமோ எரக்டஸ் மனிதனின் ஒரு வகை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி. காரணம் வந்து கூற்றுக்கான சரியான விளக்கம். ஓகே, பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆன்சர் வர்றது மாதிரி தான் கொஸ்டின் எடுப்பாங்க. ஆனா இப்போ வந்து கொஞ்சம் மாத்தி கொஸ்டின் எடுக்கிறாங்க. அதனால வந்து நம்ம அந்த கண்டென்ட்டை ஃபுல்லா படிச்சுக்கிட்டா தான் வந்து நம்ம சரியா ஆன்சர் பண்ண முடியும். அதுக்கு அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்த கொஸ்டின் கூற்று காரணத்துல தான் கேட்டிருக்கோம். கூற்று, நியாண்டர்தால் மனிதர்கள் யூரேசியாவில் வாழ்ந்தார்கள். காரணம், நியாண்டர்தால் மனிதர்கள் இறந்தவர்களை புதைக்கும் பழக்கத்தை கொண்டிருந்தார்கள். அதாவது நியாண்டர்தால் மனிதர்கள் யூரேசியாவில் வாழ்ந்தார்கள். கூற்று. காரணம் வந்து நியாண்டர்தால் மனிதர்கள் வாழ்ந்ததற்கான, அதாவது இறந்தவர்களை புதைக்கக்கூடிய பழக்கம் கொண்டிருந்தார்கள் அப்படின்னு வந்து காரணம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து என்ன அப்படின்னா ஆன்சர் வந்து கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. இதான் வந்து சரியான ஆன்சர். சரி, விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தனித்தனியாக சரிதான். ஆனால் வந்து இறந்தவர்களை புதைக்கக்கூடிய பழக்கம் என்பது அவர்கள் யூரேசியாவில் வாழ்ந்ததற்கான காரணமாக இல்லை. ரெண்டுமே தனித்தனியா கரெக்ட். அந்த கூற்று அங்க யூரேசியாவில வாழ்ந்ததுனாலதான் அவங்க வந்து இறந்தவர்களை புதைத்தாங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. சரிங்களா? அதனால கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல.
அதுக்கடுத்து பாருங்க, பானை செய்த மனிதர்கள் அவற்றை உறுதியாக்குவதற்காக எதை செய்தனர்? பானை வந்து செஞ்சிருக்காங்க, அதை உறுதியாக்குவதற்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னா நெருப்புல சுட்டிருக்காங்க. இது சாதாரண கொஸ்டின் தாங்க. நெருப்புல சுட்டிருக்காங்க, நெருப்பில் சுட்டனர். அதுக்கடுத்து பாருங்க, சக்கரம் கண்டுபிடிப்பதற்கு மனிதர்களுக்கு எந்த நிகழ்வு உந்துதலாக இருந்திருக்கலாம்? அதாவது அசம்சன்ல சொல்றதுதான். மலைகளிலிருந்து கற்கள் உருண்டு வருவது, அதை பார்த்துதான் மனிதன் சக்கரம் கண்டுபிடித்ததாக சொல்லப்படுகிறது. அடுத்து பாருங்க, பானைகளுக்கு வண்ணச்சாயங்கள் எதிலிருந்து தயாரிக்கப்பட்டன? அன்னைக்கு வந்து பாத்தீங்களாக்கா அந்த சாம்பல் நிற மட்பாண்டங்கள், சிவப்பு நிற மண்பாண்டங்கள், இந்த மாதிரி எல்லாமே படிச்சிருப்போம். அந்த பானைகளுக்கு வண்ணச்சாயங்கள் எதிலிருந்து தயாரிக்கப்பட்டன அப்படின்னு வந்து கேட்டிருக்குங்க. தாவரங்களின் வேர்கள், இலைகள், மரப்பட்டைகள். தாவரங்களுடைய வேர்கள், இலைகள், மரப்பட்டைகள் அதுல இருந்து வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. சரி, ஓகே. பின் வருவனவற்றுள் தவறான இணையை தேர்ந்தெடுக்கவும். இந்த மாதிரி இப்ப அதிகமா கொஸ்டின் கேட்கிறாங்க. பின் வருவனவற்றுள் தவறான இணை: கீழ்வலை விழுப்புரம், உசிலம்பட்டி மதுரை, புழுதிமேடு கோவை, மாவடைப்பு அல்லது மாவாடைப்பு நீலகிரி. இதுல வந்து எது தவறான கூற்று அப்படி வந்து கேட்டிருக்குங்க. மாவாடைப்பு நீலகிரி, இதான் வந்து தவறான கூற்றுங்க. மாவாடைப்பு என்பது கோவை மாவட்டம், அதுதான் வந்து சரியான இணை. அதாவது இப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்குறாங்க. கீழ்கண்டவற்றுள் எது தவறு, கீழ்கண்டவற்றுள் எது தவறு அல்ல, கீழ்கண்டவற்றுள் எது சரி, கீழ்கண்டவற்றுள் எது சரி அல்ல, கீழ்கண்ட இணைகளில் எது சரியான இணை, கீழ்கண்ட இணைகளில் எது தவறான இணை, இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ வந்து நம்ம கண்டென்ட்டை வந்து நல்லா படிச்சுக்கிறணும். கண்டென்ட்டை வந்து நல்லா படிச்சுட்டு இந்த மாதிரி நீங்க வினாக்களுக்கு ஆன்சர் பண்ணி பார்த்தீங்களாக்கா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். சரி, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பின் வருவனவற்றுள் தவறான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். சக்கரம் மனித வரலாற்றில் ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பாக கருதப்படுகிறது. சக்கரம் மனித வரலாற்றில் மிக முக்கியமான கண்டுபிடிப்பாக கருதப்படுகிறது. வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்கள் ஓவியங்களில் பெரும்பாலும் விலங்குகளின் படங்களை வரைந்தனர். பானை செய்த பிறகு சக்கரம் கண்டுபிடிக்கப்பட்டது. குமுதிமேடு என்பது கோவையில் உள்ள ஒரு வரலாற்று இடம். இதுல வந்து எது தவறான கூற்று அப்படின்னு கேட்டிருக்கு. தவறான கூற்று அப்படின்னு பார்க்கும்போது பானை செய்த பிறகு சக்கரம் கண்டுபிடிக்கப்பட்டது, இதுதான் வந்து தவறான கூற்றுங்க. அப்ப சரியான கூற்று என்ன அப்படின்னு வந்து நமக்கு ஒரு கொஸ்டின் வரும். அந்த சரியான கூற்று எது அப்படின்னா, சக்கரம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் பானை செய்யப்பட்டது. பானை வந்து செய்வது எளிதாக இருந்தது. இது வந்து ஒரு சிம்பிளான கொஸ்டின் தான். ஆனா இதுக்கே ஒரு சிலர் வந்து தவறாக ஆன்சர் பண்ணிட்டு வந்துருவாங்க. அப்ப வந்து நம்ம நல்லா படிக்கணும். படிச்சதை திரும்ப அந்த ரீகலெக்ட் பண்ணி பார்க்கணும். ஆன்சர் பண்ணும்போது கொஞ்சம் யோசிச்சு ஆன்சர் எழுதணும். இப்படிலாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வெற்றி பெறலாம். Okay, wish you all the best. இதோட இன்றைய பாடப்பகுதி வினா விடை பகுதி வந்து முடிஞ்சுங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் அடுத்து இதோடைய தொடர்ச்சியை வந்து நம்ம பார்க்கலாம். ஒரு சில நண்பர்கள் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து கேட்டிருந்தாங்க, தொடர்ந்து எங்களுக்கு வீடியோ போடுங்க, சிலபஸ் வைஸாக போடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால இப்போ 6ஆம் வகுப்பு சமூக அறிவியல் முதல் பருவத்திலேருந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோங்க. தொடர்ந்து வந்து நம்ம டெய்லியுமே வீடியோ போடுவோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை வந்து நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க, அவங்களும் படித்து பயன்பெறட்டும். Wish you all the best.